ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி தக்காளி சோறு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸி தான், சீக்கிரமாக பண்ணிடலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய், அப்புறம் 3 வரமிளகா போட்டு நல்லா வதக்கி, அது கூட சோம்பு, கடுகு, மிளகு, ஒரு பிரிஞ்சி இலை, கருவேப்பிலை, அப்புறம் ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து நல்லா வறுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு 2 தக்காளி இல்லைன்னா 3 தக்காளி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கணும். ஒரு அரை வேக்காடு வரும்போது மஞ்சள், உப்பு, வத்தல், மல்லி இவ்வளோ சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா குக் ஆயிரும். ஏற்கனவே நம்ம வடித்து வச்ச சாதத்து கூட இந்த தொக்கு சேர்த்து நல்லா கிளறி விட்டால் அதுதான் தக்காளி சோறு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.